வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தீவிரமடைந்ததைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் பல லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா மற்றும் தாழடி நெற்பயிர்கள் முழுவதுமாக நீரில் மூழ்கி சேதமடைந்தன. தஞ்சை மாவட்டத்தில் 25,000 ஏக்கருக்கு மேல் சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி கடல் போல் காட்சியளிப்பதற்கு வடிகால்கள் முறையாக தூர்வாரப்படாததே காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தூர்வாரும் பணி செய்யாதனுடைய விளைவாக பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கின்றது. உடனடியாக வருவாய்த்துறை, வேளாண் துறை அதிகாரிகள் இந்த மாதிரி இடங்களை ஆய்வு செய்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடை வழங்க வேண்டும். தமிழக அரசும் தஞ்சை மாவட்ட நிர்வாகமும் கவனம் செலுத்தி தூர்வாரும் பணியை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம்.
இதேபோல் திருவாரூர் மாவட்டம் வேப்பந்தாங்குடி பகுதியில் 100 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியிருப்பதால் ரூபாய் 45,000 நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த வாய்க்கால்லாம் சரியில்லை. இந்த ஏரியாவில் சரியாகவே தூர் வார மாட்டுறாங்க. சும்மா பார்வையாக உள்ள இடத்துல மட்டும் தூர் வாரிட்டு உள்ளுக்குள்ளெல்லாம் சரியானபடி தூர் வாராமல் ஆகாய தாமரை மண்டி போய் சுத்தமாக அடைச்சி போயிடுச்சு. தண்ணியே போகாது வாய்க்கால்லாம் சுத்தமாக, பாயவும் பாயாது வடியவும் வடியாது. அந்த மாதிரி ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஆயிட்டு இப்போ திரும்ப சம்பா சாகுபடி பண்ணி நட்டிருக்கோம். இப்போ நடவு நட்டோம். திரும்பவும் இப்போ ஒரு வாரமாக மழை பெய்யுது தொடர்ந்து இந்த பகுதியில். இந்த மாதிரி தண்ணி வடியாமல் வயல்லாம் முழுகி போய் கிடக்குது. இப்போ தூர் வாரணும் வாய்க்காலெல்லாம் நல்லபடியாக வருஷத்துக்கு வருஷம் நல்லா தூர் வாரினா இந்த மாதிரியெல்லாம் இவ்வளவு பாதிப்பு ஏற்படாது. சுத்தமாக பார்வையாக உள்ள இடத்துல தான் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்கு பண்ணி விட்டுட்டு. இதுக்கு நிவாரணம் வேணும். 40,000 ரூபா ஏக்கருக்கு கொடுத்தா தான் தப்பிக்கலாம்.
திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கோட்டூர் பகுதி விவசாயிகளும் மழையின் பாதிப்பில் இருந்து தப்பவில்லை. 500 ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் சேதமடைந்திருப்பதால் செய்வதறியாது விவசாயிகள் கண்ணீர் வடிக்கின்றனர்.
வட்டிக்கு வாங்கி வெள்ளாமை விட்டு முழுந்து கிடக்கு, வயலெல்லாம் சேதமாகி கிடக்குதுங்க. வந்து பாருங்க, வந்து வயலெல்லாம் அப்படி தண்ணிக்குள்ளே இருந்து முழுந்து கிடக்குது. என்ன கஷ்டம்னு வந்து பார்த்துட்டு போங்க நேரடியே. அவ்வளோ தண்ணி முழுந்து கிடக்குது. பயிர் நட்ட நடுவு அழிஞ்சு அப்படியே உட்காந்துருக்குது. கஷ்டம்னா வாங்க முடியாத கஷ்டம். வட்டிக்கு வாங்கி தான் எல்லாம் செஞ்சுருக்கோம் சார். வந்து பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் முடிவு எடுங்க.
ஒவ்வொரு ஆண்டும் கால்வாய் தூர்வாரும் பணி பெயரளவில் மட்டுமே நடைபெற்று வருவதாகவும் விவசாயத்தை விட்டே சென்று விடலாம் என்ற எண்ணம் தோன்றுவதாகவும் திருவாரூர் மாவட்டத்தின் கள்ளிக்குடி பகுதி விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
சாகுபடி பண்ணி குறுவையிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நெல் கொண்டு போய் போட்டோம், நெல்லுக்கும் எடுக்க மாட்டேன்ட்டாங்க, ஈரப்பதம் அதுன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணணும். இப்போ தாளடியும் நட்டிருக்கோம், தெளிச்சும் இருக்கோம்.
சம்பாவும் வீணாக போயிட்டு அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. ரொம்ப சிரமத்தில் தான் இருக்கோம். இப்போ அந்த வாய்க்கா கூட நாங்கள் தூர் வாரணும். நாங்கள் எல்லாருமே சேர்ந்த ஆளுக்கு 1000 ரூபா போட்டு தூர் வாரி கூட வச்சுருக்கோம். அப்படின்னு இன்னும் தண்ணி வடிஞ்ச பாடு இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. ஏதோ அரசாங்கத்தில் பார்த்து ஏதோ கவர்மெண்ட்லேருந்து வந்து பார்த்து ஏதோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
களப்பால் பகுதியிலும் 300க்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியிருப்பதால் தமிழக அரசு விவசாயிகளின் வேதனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலிக்கிறது.
இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து ஆகாய தாமரை ரொம்ப அடைச்சிக்கிட்டு ரொம்ப தண்ணி வடியாமல் இருக்குது. ஊரில் தண்ணி வடியாமல் இருக்குது. அதனால் வந்து இப்போ தாளடி பயிர், சம்பா பயிர் எல்லாம் வந்து தண்ணியில் மூழ்கி ஏகப்பட்ட லாஸ் ஆகிடுச்சு எல்லாருக்கும். அங்கே இங்கே கடனை வாங்கி எல்லாம் சாவடி பண்ணி எங்களுக்கெல்லாம் ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு. இந்த லாஸை இது பண்ணுறேன்னா ஏதாச்சும் செய்யணும். கவர்மெண்ட் ஏதாச்சும் எங்களுக்கு நிவாரணம் வழங்கணும். இல்லைன்னா ஏதாச்சும் இன்சூரன்ஸ் ஏதாச்சும் கிளைம் பண்ணி கொடுத்தாக்க எங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை, நடவடிக்கை எடுக்கிறாங்க. எடுத்தால் பாதி வேலை செய்கிறாங்க, பாதி வேலை செய்யாமல் போட்டு போயிடுறாங்க. பாதி வேலை தான் செய்கிறாங்க. எந்த வேலை செஞ்சாலும் பாதி தான் செய்கிறாங்க. பாதி வந்து தண்ணி இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்படி தான் வந்து இங்கே தூர்வாரம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏதாவது ஜேசிபி வச்சு எடுக்கிறாங்க சார். பாதி ஒரு பக்கம் எடுக்கிறாங்க, ஒரு பக்கம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஆள் விடுங்கன்னு சொன்னால் ஆளும் விட மாட்டேங்கிறாங்க. நாங்களும் என்னென்னு செஞ்சாலும் ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறாங்க. பாதியிலே போட்டு போயிடுறாங்க.
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக அரசு உடனடியாக ஏக்கருக்கு 50,000 ரூபாய் நிவாரணமாக அறிவிக்க வேண்டும் என தமிழ்நாடு விவசாய அணி மாநில துணைத் தலைவர் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த குளங்குட்டை வாய்க்கால் வரப்பெல்லாம் ஒழுங்காக தூர்வாரப்படுறதில்ல. என்ன எல்லாமே தூர்வார சொல்லி பில் எடுத்துடுறாங்க. இந்த ஆளுங்கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா தவறாக எல்லாம் பில்லை போட்டு எடுத்துடுறாங்க. ஒழுங்காக பராமரிக்கிறது இல்லை. ஒழுங்காக தூர் வாடுறாங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை உடனடியாக அடுத்த வருஷமாவது ஒழுங்காக இது மாதிரி பண்ணணும். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக ஏக்கருக்கு ஒரு 50,000 நிவாரணம் கொடுக்கணும். அப்போ தான் இவங்க எல்லாம் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எல்லாம் நட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் வீணாக போச்சு. மக்கள் மிகப்பெரிய சங்கடத்தில் இருக்காங்க.
ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகளுக்கு அறிவித்த எந்த நிவாரணத் தொகையும் அவர்கள் கைக்கு வந்து சேராத நிலையில் இந்த ஆண்டாவது தமிழக அரசு செவிசாய்க்குமா என்பதே டெல்டா மாவட்ட விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.